நம்ம எப்பயுமே ஜாலியாக இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஜாலியாக இருந்துட்டேன். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிய ஒரு மூணு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் சிவியராகி பார்த்தா இது பிளட்டில் ஃபுல்லாக கலந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே தூக்கி போட வேண்டியதுதான், அந்த கண்டிஷனுக்கெலாம் வந்துருச்சு.
நம்ம பேசுவோம், ஓப்பனாகவே பேசுவோமே. ஆ நீ ஓவராக குடிச்சிட, அதனால தான் ஓவராக ஆடிட்ட, அதுக்கு தான் இன்றைக்கி உனக்கு ஆப்பு வச்சுட்டாரு கடவுளுன்னா. என்ன அது விஷயம்? என்ன அப்படி? ரெண்டு கிலோ மூணு கிலோ குறைஞ்சவர் அஞ்சு கிலோ ஏழு கிலோன்னு குறைய ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா ஒன் டென் இருந்தார் லாஸ்ட் ஜான்வரி. தீபாவளி அப்போ செக் பண்ணும்போது நைன்டி ஃபைவ் வந்துட்டார். சடனாக இருபது கிலோ குறைய வாய்ப்பு இல்லை, இல்லைப்பா சம்திங் ஏதோ வித்தியாசம் தெரியுது உங்கள் முகத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த டைமில் எங்கள்கிட்ட இருந்து எங்கடா இது முடியல ரோபோக்கு, நம்மக்கிட்ட ஏதாவது காசு கேட்டுருவானோ, நம்ம மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிற மக்களையும் நான் பார்த்தேன். இல்லை நாங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் கூட நிற்போன்னு நின்ன மக்களையும் நாங்கள் பார்த்தோம். உடையிற இடத்துல அவர் இருக்கார், அதனால நீ அடிச்சு திருத்தாத, அன்பால திருத்து. என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமான்னு தலையாட்டு. அன்பை மட்டும் கூட, அந்த அன்பு உனக்கு ஒரு நாள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
இப்போ நான் திருந்திட்டேன்.
ஸோ
விஜயும் ட்ரிம்மா ஃபிட்டா வேற லெவல்ல இருக்காரு. நீங்களும் வந்து நீங்க ரெண்டு பேரும் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து நடிக்கலாம்.
இல்லை, அவரே சொல்லியிருக்காரு, நண்பா நம்ம சேர்ந்து ஒன்று பண்ணணும் நண்பா, பெருசாக பண்ணணும் நண்பான் இருக்காரு. I am waiting.
ஒரு நியூஸ் வெளியில போடுவாங்க, உள்ள போனா சம்மந்தமே இல்லாம வேற ஏதோ இருக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு பலிகாடு. ஸோ அந்த விஷயத்துல நான் போய் பெருசா I didn't because I thought it's natural process. என்ன நடந்தது?
இல்லை, அந்த வெயிட்டு குறைச்சதுக்கப்புறம் வந்து எனக்கு சின்ன வயசில் ஜாயிண்டிஸ் ஒரு முறை வந்தது.
ஓ ஓகே, புரியுதா?
அந்த மெட்டாலிக் பெயிண்ட்லாம் அடிக்கும்போது அது வந்து உடம்புல ஷேவ் பண்ணி, அப்போ நான் வந்து மிஸ்டர் இந்தியாக்கெலாம் ரெடி ஆகிட்டு இருந்தேன் பாடி பில்டிங்கில்.
ஆ ஓ
ஸோ உடம்புல ஃபுல்லாக ஷேவ் பண்ணி முடியெல்லாம் எடுத்து டோட்டலாக இங்கேருந்து கீழே வரையும் அந்த பெயிண்ட் அடித்து டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி அந்த லைட்டு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணி டான்ஸ் ஆடி, அதுக்கப்புறம் வீட்டில் நைட்டு விடிய காலம் நாலு மணிக்கு ஒரு நாளைக்கு ஆறு ஷோ அட்டன் பண்ணுவேன்.
புரியுது.
ஆறு ஷோ அதோட ட்ராவல் ஆகி வந்து ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு வந்து அந்த அதுக்கான எண்ணெயை வச்சு தேய்ச்சி உரிச்சு எடுத்து படுக்கிறக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். திரும்ப அடுத்த நாள் வழக்கம் போல் ஒரு கல்யாண ப்ரோக்ராம், அந்த கோயில் திருவிழா அப்படின்னு நிகழ்ச்சி போயிட்டே இருக்கும். ஸோ அதில் எனக்கு ஜாயிண்டிஸ் வந்தது. அது வந்து உடனே நான் க காரைக்குடி கழனி வாசலில் போய் சாப்பிட்டு சரியாயிருச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த உடம்பை குறைச்சதுக்கு அதுக்கும் நான் டயட் ரொம்ப சாப்பிடாதனால ஜாயிண்டிஸு வந்து சாப்பிடவே மாட்டேன். மார்னிங் சாப்பாடே கிடையாது.
பசிக்காது இல்லை, ஆக்சுவலாக சாப்பாடே கிடையாதுன்னு கிடையாது. டயட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் அவிச்ச முட்டை அதெல்லாம் எடுப்போம்.
நிறையா ஊர் சுற்றிட்டேன். ஃபுல்லாக ஃபாரின் கண்ட்ரியாக சுற்றினதுனால நோ ஃபுட்டே எடுத்துக்கிறதே கிடையாது. நம்ம எப்பயுமே ஜாலியாக இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஜாலியாக இருந்துட்டேன். ஃபுல்லாக லண்டன், பாரிஸ், ஸ்விஸ்ஸு, அங்கேருந்து இறங்கினோடனே மலேசியா, மலேசியா டு ஸ்ரீலங்கா, இப்படியே சுற்றுறா.
புரியுது.
ஒரு மூணு மாதத்தில் உள்ளே இருந்தது ஜனவரியில் இருந்திருக்கு, எனக்கு தெரியலை.
லாஸ்ட் இயர் ஜனவரி
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிய ஒரு மூணு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் சிவியராகி பார்த்தா எண்டுக்கு போயிடுச்சு. நம்மளுடைய அத்தியாயமே முடிஞ்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து பிளட்டில் ஃபுல்லாக கலந்துருச்சு.
பிளட்ல மிக்ஸ் ஆயிடுச்சு அது ஜாண்டிஸ்.
இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே தூக்கி போட வேண்டியதுதான், அந்த கண்டிஷனுக்கெலாம் வந்துருச்சு. அப்போ வந்து கரெக்டாக நக்கீரன் கோபால் சார் தான் வந்து, தம்பி உடம்பு குறையுதுன்னா
இல்லை, ஆக்சுவலாக ஜான்வரி லாஸ்ட் இயர் ஜான்வரிக்கே சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் மானிட்டர் பண்ணி சொல்கிறேன், ஏதோ வித்தியாசம் தெரியுது சங்கரா. ஏன்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ குறைஞ்சவர் அஞ்சு கிலோ ஏழு கிலோன்னு குறைய ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா ஒன் டென் இருந்தார் லாஸ்ட் ஜான்வரி. தீபாவளி அப்போ செக் பண்ணும்போது நைன்ட்டி ஃபைவ் வந்துட்டார். சடனாக இருபது கிலோ குறைய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ, இல்லை இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கேன் டயட்டில் அப்படின்னெல்லாம் சொன்னார். இல்லைப்பா சம்திங் ஏதோ வித்தியாசம் தெரியுது உங்கள் முகத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்மளுக்கு இங்கே கேகே நகரில் கேஎம் ஹாஸ்பிட்டலில் பாலசுப்ரமணியம் அங்கிள், அவர் ரெகுலராக நம்ம ஃபேமிலி எல்லாமே எந்த ஜுரம் கிரம் எதுனாலும் அங்கே தான் போய் பார்ப்போம். அப்போ பார்க்கும்போது அவர் சொன்னார், சம்திங் ஏதோ ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ஸோ கொஞ்சம் எல்லாத்தையும் நீ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிவிட்டு, இல்லை பண்ணணும், ஆனால் பட் அதில் காமிக்கலையா இல்லை தெரியலையான்னு தெரியல.
இப்போ பிளட் டெஸ்ட் எடுக்கலையா? இல்லை, அது see I tell you something. இது வந்து ஒரு நல்ல மெசேஜ் ஆக்சுவலி எல்லாருமே பார்க்குறவங்க. ரீசெண்டாக கூட ஒரு ஆர்டிஸ்ட் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசுகிறேன். அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, லேடிஸ் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. நான் பிடிச்சி திட்டி விட்டேன். நான் சொன்னேன், சி நிறைய பேருக்கு இந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயம், டாக்டர்கிட்ட போகிறதுக்கு பயம்,
ம் ஏதாவது சொல்லிடுவாங்களோ,
ஆ எஸ், அதுதான் அதுதான்.
சொல்லிடுவாங்களோங்கிற பயம் எனக்கும் இருக்குது. சத்தியமாக அந்த பயம் எல்லாருக்குமே இருக்க வேண்டியதுதான். But we have to know what's happening.
இல்லை அவர் சொல்லிட்டு மானிட்டரிங் பண்ணிவிட்டு வினோத்குமார்னு சொல்லிட்டு ஒரு லிவர் ஸ்பெஷலிஸ்ட் அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு அனுப்புனார், ரெஃபர் பண்ணி.
அது ஆ
அவர்கிட்ட போய் ஃபுல் பாடி செக்கப் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அவர் தான் வந்து சொன்னார், ரோபோ கொஞ்சம் நீங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு இருங்கன்னு சொன்னார்.
நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டுன்னு போகிற ஆள் வைக்கிறது.
சொன்னோன்னே சரின்னு அப்போ நாங்கள் ஸ்ட்ரிக்டாக இவரை பிடிச்சோம்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்ப்பா.
ஆமாம், சொன்னப்போ அப்போ
எங்கள் அம்மாக்கும் அப்படிதான். ரெண்டு வாட்டி ஜாண்டிஸ் வந்து அவங்க வந்து சொல்கிற பேச்சை கேட்காம,
அவர் அந்த வேலையை தான் பார்த்தாரு. பார்த்துட்டு தீபாவளி டு பொங்கல் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டோம். பொங்கலுக்கு இந்த லண்டன் லைக்கா ஒரு ஈவெண்ட் போனோம், அப்புறம் இதில் ஸ்ரீலங்கா போனோம். அப்போ போயிட்டு வந்தோன்னா இமீடியட்டாக வாமிட்டிங் டயரி ஆகிடுச்சு. சாப்பிட்றது எல்லாம் தண்ணி குடித்தா வாமிட்டிங் வருது, பால் ஆ எஸ்.
அட்லீஸ்ட் அது ஆனனால தான் நமக்கு ஏதோ ஒரு பயமாவது வரும்.
வந்தோடனே இவருக்கு பயம் வந்து சரி வாங்க ஹாஸ்பிட்டல் போவோன்னா, எனக்கு என்ன பயம்னா இந்த ஊரெல்லாம் சுற்றுனதுனால ஏதோ சம்திங் ஃபுட்டு பாய்சன் ஆகிடுச்சு அப்படின்ட்டு தான் நான் அப்படி எண்ணத்தில் தான்.
ஆமாம், you very lucky. அது அவளோட தாலி பாக்கியம்னு நினைக்கிறேன். You very lucky.
ஒரு ட்ரிப் இந்த மாதிரி போயிட்டு ஒரு ஜாண்டிஸ் ஆனவங்கெல்லாம் ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ இயர்ஸ் ரீசெண்டாக என்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு.
அப்போ தான் நான் இவர் கூப்பிட்டு போனேன். அப்போ வினோத் சார்கிட்ட போய் சொன்னேன், கால் பண்ணி இமீடியட்டாக சொன்னேன். ஸ்ரீலங்காலேருந்து வந்தோடனே சொன்னேன், ப்ரோ இந்த மாதிரி அவருக்கு வா வாமிட்டிங் டயரியா வந்துட்டுருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம செக் பண்ணுவோன்ட்டு உடனே போவோம். பிளட்டெல்லாம் செக் பண்ணி எல்லாம் பண்ணார். ஆனால் பிளட்டு செக் பண்ணிட்டு உடனே எப்படியும் ஒன் ஹவருக்குள்ளே நம்மளுக்கு வந்துடும்.
கண்டிப்பாக.
ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நான் கேட்குறேன் போய் பிளட் லேபில், என்னம்மா டெஸ்ட்டு உடனே கொடுத்துருவீங்க? இல்லை டாக்டர் ரீசெக் பண்ண சொல்லி. ரீசெக் எதுக்கு பண்ண சொல்லியிருக்காருன்னா, இல்லை வெயிட் பண்ணுங்கள், அவர் சார் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாருன்னு. அப்போ தான் டாக்டர் வந்து ரூமில் சொன்னார், ஒன்றும் இல்லை பிரியா, இந்த மாதிரி அவருக்கு வந்து ஜாண்டிஸ் வந்து பிளட்டில் மிக்ஸ் ஆகிருக்கு, அதுதான் இப்போ அவருக்கு டயரியாவும் வாமிட்டிங் கொடுத்துருச்சு. ஸோ கம்பல்சரி அவர் இனிமேல் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸுக்கு பெட் ரெஸ்ட் இருந்து டேப்லெட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு.
நான் இருக்க மாட்டேன் டைம் வீட்டில்.
இவர் சொல்லிட்டாரு, நான் இருக்க மாட்டேன் ஹாஸ்பிட்டல்லன்னா. நான் ஒரே வார்த்தை சொன்னேன் அவர்கிட்ட, சார் நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், ஹாஸ்பிட்டலில் என்னென்ன ஃபெசிலிட்டி டாக்டர்ஸு நர்சஸ் எல்லாம் எப்படி பார்த்துப்பாங்களோ அது மாதிரி நான் அவரை பார்த்துக்கிறேன், எனக்கு அதனோட சார்ட் மட்டும் கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்தோம். அப்போவும் இவர் எங்களை வந்து அதான் சொல்லுவோமே, கெட்ட நேரம் நம்மளை எப்படியெல்லாம் தாக்குவோம்னா, எங்கள் மேலே ரொம்ப கோவப்படுறது, நான் மருந்து சரியாக சாப்பிட மாட்டேன், எனக்கு சோறு வேண்டாம், ஏன்னா பத்தி இதில் கொடு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு டாக்டர்.
ஆமாம்,
இப்போ ரொம்ப க திட்டுறது, கோவப்படுறது, வீடே ஒரு ஒரு கலேபரத்துக்குள்ளே இருந்தது.
it's not easy.
ஒரு அமைதியை எப்படி நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் பிரியா நீங்கள்
ஜாலியாக நம்ம ஊர் சுற்றுற ஆள் வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு
சிக்கா இருக்க முடியாது. It's very scary.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த தகவல் வந்து கோபால் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, நக்கீரன் கோபால் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, வேற ஒரு ஃப்ரெண்டு மூலமாக இந்த மாதிரி ரோபோக்கு இப்படி இருக்குது, அதனால தான் வந்து அப்படின்னு. அப்படியாண்டு உடனே அவர் எப்படியோ என் நம்பர், இவர் நம்பருக்கு அடிக்கல, என் நம்பருக்கு கூப்பிட்டாரு. என் நம்பரை கேட்ச் பண்ணி கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு பிரியா எனக்கு என்னன்னு சொல்லு, அவனோட ஃபுல் ஹிஸ்ட்ரி சொல்லுன்னா சொன்னேன், அண்ணா இந்த மாதிரிண்ணே அப்படின்னா. சரி ஓகே, இமீடியட்டாக நான் ஈவினிங் வரேன், ரெண்டு மூணு பேரும் கிளம்பி போகிறோம், ஒரு பர்சன் மீட் பண்ணுறோம், அவர்கிட்ட உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தா டாக்டர் தர்மான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் நான் அலோபதி எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வினோத்குமார் சார் கைட் பண்ணுறாரு.
ஓ ஓ
நான் சொன்னேன் அவர் பண்ணட்டும், நம்ம அவரை வந்து டிஸ்டர்பே பண்ண போகிறது கிடையாது, நான் அவரை வெறும் செக் பண்ணி அனலைஸ் பண்ணி எப்படியெல்லாம் நீங்கள் அவரை வந்து சாப்பாடு கொடுக்கணும், ஏன்னா சாப்பாடு தான் மருந்து, எங்களோட கான்செப்ட் சாப்பாடு தான் மருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் என்ன பண்ணுற நீ காலையிலேருந்து சங்கருக்கு நைட்டு படுக்க வரைக்கும் என்ன பண்ணுறன்னு எல்லாத்தையும் உட்கார வச்சு கேட்டார். இவருக்கு நாடி பிடிச்சி பார்த்து எல்லாம் பண்ணிட்டு, ஒன்றும் இல்லை ரோபோ, ரெண்டு வாரம் எங் நான் சொல்கிற மாதிரி செய், இமீடியட்டாக சரியாயிடும்னு சொல்லிட்டு அவர் இந்த கீழாநெல்லி கீரை, ஆ எஸ், அவர் நமக்கு சொல்லுவாங்கள்ல லைஃப்பில் வந்து ஒரு மனுஷனுக்கு ஆறுதல் கொடுக்குற வார்த்தை மட்டும்தான் நம்மளை திரும்ப எழுந்து உட்கார வைக்கணும்.
ம் இந்த கடவுள் ரூபத்துல ஒரு மனிதர். கண்டிப்பா.
அந்த வார்த்தைகளை வந்து எங்களுக்கு வினோத்குமார் சாரும் தர்மா டாக்டரும் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு மாசத்துல இந்த ஷோபாவில் சுருண்டு உட்காந்துருந்த மனுஷன் ரெண்டாவது வாரம் எழுந்து உட்காந்தாரு, மூணாவது வாரம் நிமிர்ந்தாரு, நாலாவது வாரம் சாஞ்சி உட்காந்தாரு, அஞ்சாவது வாரம் எழுந்து நடக்க, இப்படியே ஒன்று ஒன்றா நான் இந்த படத்தில் காட்டுவாங்க தெரியுங்களா, அந்த டிராயிங் பண்ணுவாங்களே அப்டேட் ஆகுற மாதிரி, அதெல்லாம் நான் கண்ணில் லைவாக இந்த ஒரு மூணு மாதம் பார்த்தேன் நான்.
இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம பண்ற புண்ணியங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், கர்மா, பூஜை புனஸ்காரம்.
கர்மா
நம்ம கடவுளை நம்புறனால நமக்கு பிரச்சனையே வராதுன்றது கிடையவே கிடையாது. பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக வரதான் செய்யும். அது டெஸ்டிங். கடவுளை நம்ம எந்த அளவுக்கு நம்புறோம், நம்மளோட நம்பிக்கை நம்ம மேலே எவ்வளோ தூரம் இருக்கு.
இல்லை, நான் அப்போ தான் வனிதா எனக்கு தெரிஞ்சது, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிற இருக்கும்பொழுது இருக்கிற மக்களுக்கும் கஷ்டப்படும் பொழுது நம்ம கூட சப்போர்ட்டிவாக இருந்து பின்னாடி இருந்து தட்டி கொடுத்து நாங்கள்லாம் இருக்கோம் நீ எழுந்துரு அப்படின்னு சொல்கிற மக்களும் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சோம் நாங்கள்.
புரிஞ்சுது.
ஏன்னா நிறைய பேர் அந்த டைமில் எங்கள்கிட்ட இருந்து எங்கடா இது முடியல ரோபோக்கு, நம்மக்கிட்ட ஏதாவது காசு கேட்டுருவானோ, முடியல நம்ம மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிற மக்களையும் நான் பார்த்தேன். இல்லை, நாங்கள் இருக்கோம், காசு பணம் சொத்து இதுக்கு அப்பாற்பட்டு அன்புன்ற ஒரு விஷயம் இருக்குது, சப்போர்ட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, நாங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் கூட நிற்போன்னு நின்ன மக்களையும் நாங்கள் பார்த்தோம்.
டெய்லி நமக்கு தெரிஞ்சு குறிப்பிட்ட மக்கள் தான், நிறையெல்லாம் கிடையாது.
அது பேர் எண்ணி சொல்லிடலாம். அதான் சொல்கிறேனே, அப்போ வந்து எனக்கு அவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு நான் சொன்னது இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை நான் பேர் சொல்லிடுவேன். சாய்தீனா அண்ணா இருக்காரு, அவரு சொல்லணும். அவங்கெல்லாம் எங்கள் அண்ணன்லாம் வந்து திட்டினே இருப்பாப்ப, என்னடி பண்ணுற பிள்ளைய புருஷனை பார்க்காம அப்படி இப்படின்னு கத்திட்டு இருப்பார். அதே மாதிரி போஸ் வெங்கடனா ரெண்டு தடவையும் கால் பண்ணிடுவார். காலையில் மாப்பிள்ளை என்ன பண்ணுறான், நைட்டு என்ன சாப்பிட்டான், நீ என்ன சாப்பிட்ட, பாப்பா என்ன பண்ணுறா, ஏன்னா எங்களை எல்லாரையும் மானிட்டரிங். அதே மாதிரி பெரிய அண்ணன் வருது ராதா அண்ணன்ட்டு,
ஆமாம், you can go into depression. நிறைய குடும்பங்கள் வந்து இந்த மாதிரி அந்த டெஸ்டிங்ல தான் வந்து எல்லாமே பிரேக் ஆகும்.
அது தம்பி சோனியா அண்ணி எல்லாருமே எங்களுக்கு டிஎஸ்கே தம்பி, அசார் தம்பி டெய்லியும் கால் பண்ணுவாங்க.
டிஎஸ்கே அஸ்ஸாரு டெய்லி வந்து என்கிட்ட ஏன்னா ஒன் ஹவர் உட்காந்தாங்க பேசினாங்கன்னா எனக்கு கொஞ்சம்
டாலி ஃபோனை ஃபோன் கால் பண்ணுவானுங்க தம்பி, அண்ணே நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நாங்கள் பேசுகிறத கேளுங்க. இந்த ஆடியோ தெரப்பின்னு ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்மளுக்கு பிடிச்சமான விஷயத்தை ஆடியோவில் போட்டு காதில் கேளுங்க.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி டிஎஸ்கே தம்பி கால் பண்ணுவார், அசார் கால் பண்ணுவார், விக்கி சிவா கால் பண்ணுவான், நாஞ்சில் விஜயன் கால் பண்ணுவார். இவங்க எல்லாரும் கால் பண்ணால் நான் தலகாணியில்
நான் ரூமுக்குள்ளே ஒரு நாலு மாதம் சுருண்டு கிடந்தப்பெல்லாம் full and full comedy show தான், முழுக்க முழுக்க ராமர் ஷோ தான்.
மொபைலில் ஆன் பண்ணிட்டு க பக்கத்தில் கொடுத்துருவேன். அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த வாய்ஸில் பேசுவாங்க, திடீர்னு கமல் சார் மாதிரி, திடீர்னு எம்ஜிஆர் சார் மாதிரி, திடீர்னு எல்லா வாய்ஸ்லையும் பேசி இவரில் சிரிப்பார். அப்போவே ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. சரி ஓகே,
இது எவ்வளோ காலகட்டம் நீ சொல்ற. நான் நடுவில் உனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணேன், நம்ம பேசணும், எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியல. இப்போ
நான் எ அதான் சொல்கிறேனே, நம்மளோட வலியை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்தி தேவையில்லாத ஒரு விஷயம்னா நாலு மாதம் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த
நாலு மாதம்
ஸ்பீடி ரிகவரி தான்
கடவுளோட பிளஸ்ஸிங், பெரியவங்களோட ஆசீர்வாதம், நல்ல வெல்விஷஸோட கைடிங், அதுதான் இந்த மூணு விஷயம்தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு நிப்பாட்டியிருக்கு.
கண்டிப்பா.
அதுக்கும் சங்கருக்கு நான் கண் கூட அந்த படம், சீரியல், மாயை அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ பேசுகிறது என் வீட்டில் நடந்த பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே, இந்த இப்போ கரண்ட் ஜூன், இந்த இந்த நாலரை மாசத்துல நடந்த விஷயத்தை பற்றி தான் பேசுகிறேன். இது வந்து மா பார்க்குற மக்களுக்கு வந்து என்னடா இவங்க ஹம்பக்கா சொல்கிறாங்க, ஏதோ எக்ஸ்டாப்ளிஷ் பற்றி
பட் டெஃபினெட்லி வித்தவுட் your, அது எத்தனை பேர் இருந்தாலும் wife has to be very strong.
இல்லை வனிதா, நான் அந்த சுயநலமாக அந்த விஷயத்த சொல்லலை.
அந்த மனைவியோ புருஷனோ, மனைவிக்கு ஒன்றுன்னா அவங்களோட அந்த அந்த மனசோட ஸ்ட்ரென்த்து தான், ஸ்ட்ரென்த் ஆஃப் the mind தான்.
ஆ
அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இதை கடந்து கொண்டு வந்திருக்க முடியும்.
ஆனால் நிஜமா எனக்கு அதுதான் நான் சந்தோஷப்படுறேன் வனிதா. ஒரு ஒருத்தரும் எனக்கு கால் பண்ணும்போது, பிரியா எதுனாலும் எனக்கு கால் பண்ண, எந்த டைம்னாலும் கால் பண்ண, நான் வரேன், நான் வந்துடுவேன், நான் வரேன் வீட்டுக்கு அப்படின்னு. அவர் டைரக்டர் பிரவீன்காந்த் அண்ணாலாம் எத்தனை வாட்டி கால் பண்ணார், பிரியா நீ சொல்லு நான் வரேன், நான் வந்து ரோபோக்கிட்ட உட்காந்து அந்த மோட்டிவேஷனல் ஏதோ ஸ்பீச் பண்ணணுமா, அது பண்ணுனா கண்டிப்பாக அவன் வந்துடுவான். ஏன்னா அவர் லிஸ்ட்டு ஒரு பத்து லிஸ்ட்டு கொடுக்குறாரு. இவ இவங்க எல்லாரையும் சினிமா உலகம் தொலைச்சதுக்கு காரணம் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் இல்லாதனால தான்.
உண்மை.
நீ சொல்லு ரோபோவை சொல்லு, நான் வரேன் வரேன். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அண்ணா என்னால் என்னைக்கு முடியல துவல்றேன்னும் போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவேன்னு. அதே அண்ணன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி, பிரியா நான் உங்களோட ஸ்டேட்டஸு உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், செம்ம ஹாப்பியாக இருக்குது, உன்னால் முடியலன்னு முடியலன்னா என்னை கூப்பிட்றேன்னு சொன்னல, இப்போ எனக்கு முடியல, என்னோட கிளைண்ட்டை பார்க்கணும், நீ கிளம்பி வான்றாரு. நான் சொன்னேன், அண்ணா என்னோட பெரிய கிளைண்ட்டு என் பிள்ளை என் புருஷன் தான், அதனால பார்த்துட்டு அவங்கள சரி பண்ணிட்டு நான் அப்புறம் வரேன் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு சொன்னேன். ரொம்ப ஹாப்பி.
இப்போ இந்த சித்தா இதில் ஃபுட் இல்லையா, ஸோ உணவு, அது என்ன, what kind of changes, like it's இந்த இந்த மில்லட்ஸு இந்த இதெல்லாம் வந்து சேர்த்துருக்காங்களா எப்படி? இப்போ என்ன வெஜிடேரியனா?
ஆமாம், காலையில் வந்து கஞ்சி பழைய வெங்காயம்,
இல்லை அதான் அவங்க
ம்
மதியம் வந்து
பழைய வெங்காயம் இல்லை, பழைய கஞ்சி சின்ன வெங்காயம்.
பழைய வெங்காயம், சின்ன வெங்காயம், பழைய கஞ்சி, சின்ன வெங்காயம்.
இல்ல நிஜமா அதுதான்
பழைய கஞ்சி சின்ன வெங்காயம்,
ஆ
சொன்னேனே, இந்த மூணு மாசத்துல இவரோட ஹெல்த் இஷ்யூஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் பழைய விஷயங்களை நாங்க தேட ஆரம்பிச்சு நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த பழைய கஞ்சி, சின்ன வெங்காயம், அதே மாதிரி பிரண்டை துவையல், அப்புறம் வந்து கீழாநெல்லி கீரை வதக்கி சாப்பிட்றது, மணத்தக்காளி கீரை, அப்புறம் கரிசலாங்கண்ணி,
அதுதான். ஆ
கீரை ஐட்டங்கள்,
சிகப்பு பொன்னாங்கண்ணி, நிறைய விஷயங்கள் நான்
கீரை ஐட்டம்ஸ்.
கேரட்டு, பீட்ரூட்டு.
கத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு மினி மினி டாக்டர் ஆயிட்டேன். நான் யார் என்ன கேட்டாலும் உடனே டிப்ஸ் கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டேன் நான். ஸோ இந்த விஷயத்துல இவரை கேரி பண்ணும்போது எனக்கு வெயிட் லாஸ்க்கு அது ரொம்ப யூஸ் ஆனது.
I understand.
ஏன்னா இவர் கொடுக்குற ஃபுட்டு தான் எனக்கும் வேணும். நானும் ஆயில் எடுத்துக்கூடாது, காரம் எடுத்துக்க கூடாது, ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்க கூடாது, ஓவர் குக் ஆனது ஃப்ரைட் ஆனது எடுக்கக்கூடாது.
இப்போ தான் வந்து டாக்டர் வந்து ஃபிஷ்ஷில் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு வெயிட் பண்ணி அப்படி பார்க்காதத ஒன்று பார்த்தா அப்படி இருக்கும் அந்த மாதிரி.
இல்லை ஆமாம், அதான் சொல்றேன், ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா.
Not easy.
So அதனால நீங்கள் சொன்ன மாதிரி பிரியா உன்னால உன்னால மட்டும்தான் முடியும். இதில் நான் மட்டும் செல்ஃபிஷாக எடுத்துக்க வாய்ப்பே கிடையாது.
இல்லை, இது நிஜமா நான் வந்து ஒரு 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 ஒருத்தவங்க கிட்ட ரீசெண்டாக சொன்னேன், அது நான் சொல்ல விரும்பல, சினிமா சம்மந்தப்பட்டவங்க தான். அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, எனக்கு ரொம்ப க்ளோஸ், நான் ஒர்க் பண்ணேன். அப்போது நான் கேட்ட கேள்வி, ரெண்டரை வருஷமாக அவங்களுக்கு தெரியும் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கு, ஆனால் டேப்லெட்ஸ் எடுக்கலை, நெக்லெக்ட் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இது அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். அப்போ நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நீ எப்படி சும்மா விட்ட? சண்டை போட்டாவது கிளம்பி போயிருக்க வேண்டியது தானே. See, you give an ultimatum. எனக்கு தெரியும் நீ அதை பண்ணியிருப்ப, அடிச்சாவது நீ வந்து வேலை வாங்கியிருப்ப.
ஆமாம்,
அந்த நிலைமையில தான் இவ வந்து ஐயோ எனக்கு பயமா இருக்குது,
ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்ல
பாண்டியம்மா பாண்டியம்மா வந்து அந்த கிளைமேக்ஸ்ல வந்து இப்படி நிப்பாளே உன் பொண்ணு, எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. நீ அந்த வேலையெல்லாம் கண்டிப்பா பண்ணிருப்ப.
இல்லை கண்டிப்பா அது ஆரம்ப காலத்துல பண்ணினேன். அதுக்கப்புறம் எனக்கு டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசும்போது சொன்னது, பிரியா ஒரு விஷயம் வந்து அடிச்சு திருத்தணும்னு நினைச்சா உடையிற இடத்துல அவர் இருக்காரு, அதனால நீ அடிச்சு திருத்தாத, அன்பால திருத்து. என்ன சொல்றாரோ அதுக்கு ஆமா ஆமா ஆமான்னு தலையாட்டு, அன்பை மட்டும் கூட, அந்த அன்பு உனக்கு ஒரு நாள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
இப்போ நான் திருந்திட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் அன்பால என் வீட்டுக்காருக்கு நான் புரிய வச்சு சங்கரன், உனக்கு பின்னாடி யாருமே இல்லை, நாங்கள் தான் இருக்கோம், எங்களுக்கு பின்னாடி யாருமே கிடையாது, நீ தான் இருக்க, உனக்கு நீ எனக்கு நான் கடைசி வரைக்கும், அதனால எனக்கு நீ வேணும், எப்படி நான் உனக்கு வேணும்னு நினைக்கிறேன் அது மாதிரி எனக்கு நீ வேணும் எப்பவும்.
Nice, beautiful.
என்ன சொல்றது, அந்த கால சரித்திர காலத்து மனைவி மாதிரி நான் ரொம்ப செல்ஃபிஷாக இது, நான் சுமங்கலியாக இருக்கணும், கடைசி வரைக்கும் நான் வந்து உன் கையை பிடிச்சிட்டே ஊர் சுற்றணும், உன் கையை பிடிச்சிட்டே, அதனால இந்த ஆசையெல்லாம் எனக்கு நிறைய இருக்கு, நீ புரிஞ்சுக்கோன்னு புரிய வச்சு புரிய வச்சு ஒரே இந்த காதல் படம், ஒரு படத்துல ஹீரோவை ஆன்டி ஹீரோவை படமா போட்டு காமிப்பார் பிரவீன்காந்த் சார், அது மாதிரி நான் இவருக்கு ஒரே காதல் படமா காமிச்சு காதல்னா இதுதான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு இன்னைக்கு இதெல்லாம் எனக்கு கண்டிப்பா.
Of course, of course. ஐயோ ஆமா. அண்ட் இவரும் கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல டிப்ரெஷன்ல போய் அது வந்து விரக்தியில இன்னும்
ஐயோ
என்ன வேணாலும் பண்ண தோணும்,
கெடுத்துக்குவாங்க, இன்னும் கெடுத்துக்குவாங்க. I have seen it happen. And நீ சொன்னது தான் சத்தியமா சொல்றேன். Sometimes you feel, I mean like you know, நான் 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 நிஜமா சொல்லுவேன், நான் எனக்கு டைவர்ஸ் வந்து ரெண்டு வாட்டி ஆனது கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அந்த உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. I say, please don't die, don't die, if you die, ஏன்னா எனக்கு பயம், நீ பின்னாடி
ஆமா எங்கேயாவது அவங்க இருப்பாங்க.
இங்கேயாவது நீ எங்கேயோ இருக்கிற, நீ பின்னாடியே வந்தீங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு. So it is a very very delicate thing. It is not easy for a woman to go through that. But அதே சமயத்தில் the man also has to cooperate, the partner has to cooperate. அந்த கோஆப்ரேஷன் தான் லவ், அதுதான் ட்ரஸ்ட்.
இல்ல முதல் ஒரு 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 மாசம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவர் ஃபுட் எடுத்துக்க மாட்டேன்னாரு, எனக்கு இது பிடிக்கல, நல்லா ருசியா சாப்பிட்ட மனுஷன், அதனால உப்பு இல்லாம காரம் இல்லாம தாளிப்பு இல்லாம எந்த ஸ்மெல்லும் இல்லாம எனக்கு கொடுக்குறியே, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு ஒரு மாசம் கஷ்டப்பட்டாரு.
தூக்கம் வராது.
அப்புறம் அந்த அந்த சாப்பாடுனால இவருக்கு க்ரோத் வந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன், பாத்தீங்களா இது எடுத்ததுனால இது இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா
அப்புறம் டாக்டர்கிட்ட போய் தனிப்பட்ட இவர் கேட்பார், எனக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு டாக்டர்கிட்ட நான் கேட்குறேன் இது சேர்த்தலாமான்னு கேளுன்னா, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு தனிப்பட்ட முறையில் அவருக்கு கால் பண்ணி கேட்பேன், சார் ஏதாவது ஒரு ஆட் பண்ணலாமான்னு. அப்போ தான் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் எனக்கு அவங்க கொடுத்தாங்க, இது ஆட் பண்ணுங்க, இது போட்டிங்கன்னா இந்த ஸ்மெல் வரும், அவருக்கு சாப்பிட பிடிக்கும், அது சேர்த்துங்க இது சேர்த்துங்கன்னு ஒன் பை ஒன்னா ஒன் பை, அதான் சொன்னேன், அவங்க சொல்கிறத நம்ம கேட்டோம். கடவுளுக்கு நிகரானவங்க டாக்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் சொன்ன விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணதுனால இன்னைக்கு ஒரு ஒரு கந்தல் துணியாக இருந்த மனுஷனை இன்னைக்கு சலவை பண்ணி சும்மா அயன் பண்ணி சூப்பராக நீங்கள் thank you thank you so much thank you.
பியூட்டிஃபுல். ரெண்டு பேருக்குமே இது வந்து you deserve appreciation. ஏன்னா ரெண்டு கை தட்டினாதான் ஓசை, அதுதான் கரெக்ட் எக்ஸாம்பிள் நீங்க ரெண்டு பேருமே. டச் வுட் அண்ட் கோல்ட், அந்த பேட் டைம் முடிஞ்சிடுச்சு.
ஆமா, இதுக்கப்புறம் அதான் இவர் சொன்ன மாதிரி தோனி.
How what about work? இப்போ என்ன, இப்போ நீங்க இவ்வளோ ஃபிட் ஆயிட்டீங்கன்னா ஹீரோங்கெல்லாம் வந்து
இல்லை இல்லை, நான் சொல்லிட்டேன், நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன்.
இல்லை கொஞ்சம்
இரு
ஆ
வேண்டாம்,
இருங்க, நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் வனிதா.
ஓ ஆ
நம்ம வந்து மக்களை மகிழ்விக்கிற என்டர்டெய்னர்.
ஒரு வெர்சடைல் பெர்ஃபார்மராகவே இருக்கணும் நம்ம.
ஒரு விஷயத்துக்குள்ளே போய் நம்ம லாக் பண்ணிக்க கூடாது. ஹீரோவாக பண்ணுவேன், அதை தான் பண்ணுவேன், எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்வேன், மக்களை சந்தோஷப்படுத்துகிற வேலை.
கண்டிப்பா, அவ்வளோதான்.
அதனால நீ எது வேணாலும் பண்ணுப்பா, ஆனால் தயவு செஞ்சு இதுதான்றதை பண்ணிக்க. ஏன்னா என்னால் ஹீரோவோட வீட்டுக்காரியாக வாழ முடியாது, எனக்கு பிடிக்காது.
அதுதான் அதுதான் ஒன்று சொல்கிறேன், இப்போது பப்ளிசிட்டி கூகுளில் வர்றது அதை விட்டுடுங்க. அது சில நான் நான் என்ன மாதிரி நிறைய பேர் அதை மதிக்கிறதே கிடையாது, நானே மதிக்கிறது கிடையாது. வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது தடுக்கி விழுந்தா நமக்கு news, that is a plus also. நம்ம இருக்கோம், நம்மளை பற்றி கவலைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு உறுதியாக தெரிஞ்சு போச்சு. So we are there.
இல்லை, நம்மளை பற்றி கவலைப்படுறது டுவெண்ட்டி பர்சன்ட் பீப்புள்ஸ் தான், எண்பது பர்சன்ட் பீப்புள்ஸ் நம்மளை கவலைப்பட வைக்கிறாங்க. எனக்கு அதுதான் கோவம், என்ன அப்படி ஒரு வருது.
ஆனால் நீங்கள் இப்போ சரியா ஆயிட்டீங்க, you are healthy, you are fit to work அப்படிங்கிறதுக்கு you have to give a come back.
Yes,
அது முக்கியம். நம்ம இங்கே உட்காந்து நியூஸில் படிச்சுட்டு என்ன சிக்காயிட்டாரு அவ்வளோதான் மறந்துடுவாங்க, அது வேண்டாம். ஸோ நீங்கள் போறீங்க வர்றீங்க, அடுத்து நாங்கள் வந்து அடுத்த ரிலீஸ்லலாம் உங்களை நிறைய பார்க்குறோம். நீங்கள் அதை மாஸ்டரில் பண்ணீங்கல்ல விஜயோட
புலி.
இல்லை, புலியில தான் பண்ணாரு.
புலி புலியில பண்ணீங்க லாஸ்டா
ஆமாம்,
ஆமா.
லாஸ்டா அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நீங்கள் வந்து விஜயும் ட்ரிம்மா ஃபிட்டா வேற லெவல்ல இருக்காரு, நீங்களும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து நடிக்கலாம்.
இல்லை அவரே சொல்லியிருக்காரு, நண்பா நம்ம சேர்ந்து ஒன்று பண்ணணும் நண்பா, பெருசாக பண்ணணும் நண்பான் இருக்காரு. I am waiting.